வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம முதலாம் பாண்டிய பேரரசு பத்தி பார்க்க போறோம். இந்த முதலாம் பாண்டிய பேரரசு என்பது கடைசங்க கால பாண்டியர்கள் அப்படின்னு சில வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுவாங்க. அதாவது 3ஆம் நூற்றாண்டு பிற்பகுதியில் களப்பிரர்கள் மூவேந்தர்களை வென்று தமிழ்நாட்டோட ஆட்சியை பிடிச்சாங்க. ஏறத்தாழ 3 நூற்றாண்டுகள் அவங்க தமிழகத்தை ஆண்டிருக்காங்க. அந்த களப்பிரர்களின் காலம் தமிழ்நாட்டு வரலாற்றோட இருண்ட காலம் அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுவாங்க. களப்பிரர்களை ஒழிச்சு கட்டினதுல முதன்மையானவர் பாண்டியவேந்தர் கடுங்கோன் பாண்டியர். இவர் களப்பிரர்களை தோற்கடித்ததுக்கு அப்புறம் முதலாம் பாண்டிய பேரரசு தொடங்குச்சு. இது சோழர்களின் எழுச்சி வரைக்கும் வலுவாய் இருந்துச்சு. ஏறத்தாழ 13 மன்னர்கள் இந்த முதலாம் பாண்டிய பேரரசு ஆண்டிருக்காங்க. மூன்றாம் ராஜசிம்மன் அப்படிங்கிற மன்னரோட இந்த முதலாம் பாண்டிய பேரரசு முடிவுக்கு வந்துச்சு. இவர் தன் இறுதி காலத்துல இலங்கையில போய் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அங்கிருந்தபடியே பாண்டிய நாட்டை மீட்டெடுக்க பல முயற்சிகளை செய்து தோல்வி அடைந்து விட்டார். இவர் தன் கடைசி காலத்துல இலங்கையில இறந்துட்டார். இவருக்கு அப்புறம் வந்த மன்னர்கள் அவ்வளவு வலுவா இல்லாத காரணத்தினால சோழர்கள் எழுச்சி பெற ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சோழர்கள் பாண்டிய நாட்டை கைப்பற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பாண்டியர்கள் எல்லாம் சோழர்களுக்கு கப்பம் கட்டி ஆட்சி செஞ்சிருக்காங்க. அதன் பிறகு மூன்றாம் ராஜ ராஜ சோழன் கால வரைக்கும் பாண்டிய அரசு எழுச்சி பெறவே இல்லை. மூன்றாம் ராஜ ராஜ சோழன் காலத்துல பாண்டிய பேரரசு கொஞ்சம் கொஞ்சமா எழுச்சி பெற தொடங்குச்சு. முதலாம் சுந்தர பாண்டியன் பாண்டிய வம்சத்தை திரும்பவும் தலைநிமிர வச்சாரு. சரி நண்பர்களே, இன்னைக்கு பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.